நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
வடசென்னை அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ உணவகத்தில் சப்பாத்தி சுட்டுக் கொடுத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வியாசர்பாடி கக்கன்ஜி நகரில் உள்ள ஸ்ரீதேவி பெரியபாளையத்தம்மன் கோவிலில் அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ வழிபாடு நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வாக்கு சேகரிக்க செல்லும் இடங்களிலெல்லாம் மக்கள் உற்சாக வரவேற்பு அளிப்பதாக தெரிவித்தார். திமுக தேர்தலுக்காக மட்டுமே வாக்குறுதிகள் அளிப்பதாக தெரிவித்த அவர், அதிமுக மட்டுமே மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். திமுக ஆட்சியில் ஆண்டுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் சராசரியாக கடன் வழங்கப்பட்டு மக்கள் மீது வரி சுமை அதிகரிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். பின்னர் கக்கன்ஜி நகர் பகுதியில் தனது பரப்புரையை தொடர்ந்த அவருக்கு அப்பகுதி மக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் அங்கிருந்த கடை ஒன்றில் அவர் சப்பாத்தி சுட்டு வாக்கு சேகரித்தார்.
மக்கள் நலன் மீது உண்மையான அக்கறை இல்லை, தேர்தலுக்காக வாக்குறுதியை கொடுக்கின்றார்கள். ஆனால் எங்களை பொறுத்தவரை உண்மையாகவே நாங்கள் வந்து மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டுள்ள ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அது மட்டுமல்ல, எங்களுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் மக்கள் மீது உண்மையான அன்பையும் உண்மையான சேவை மனப்பான்மையோடு செய்து கொண்டிருப்பவர். அதனால் எங்களுடைய வாக்குறுதிகள் என்பது மக்களுக்காக வந்து அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான வாக்குறுதிகள். திமுக கொடுக்கின்ற வாக்குறுதிகள் பார்த்தீங்கன்னா தேர்தல் காலகட்டத்திற்காக அவருடைய வாக்குகளை எப்படியாவது நம்ம பெற வேண்டும் என்ற ஒரே முயற்சி தான் அவங்களுடைய முயற்சி. அவங்களுடைய கனவு நிச்சயம் பலிக்காது.